நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து நெசவு தொழில். நெசவு தொழில்னா ஏதோ நமக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம் போல் தோணும். ஆடை ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஆடை சம்மந்தமான அரசியல் நிறைய இருக்குது. ஒரு பெரிய பிரச்சனைக்கு காரணம் அந்த பொண்ணு இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸு போட்டிருந்தா இந்த தப்பு நடந்திருக்காதுன்னு சொல்ல வராங்க. சிலர் வந்து ஆடை என்பது அவங்க அவங்க சுதந்திரம், அதை சொல்கிறதுக்கு நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க. இப்படி இருக்கிற இந்த ஆடை சம்பந்தமான இவ்வளோ புரிதல்கள், இவ்வளோ அந்த ஆடை சம்பந்தமான தொழில்நுட்பங்கள் இப்போ இவ்வளோ பேசிகிட்டு இருக்கோம். தொடக்க கால மனுஷன் வந்து இயற்கையான மரம், பட்டைகள், தாவரங்கள் இதனையே ஆடையாக உடுத்தியிருந்த காலம். அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக Technology மேலே வர மேலே வர தமிழர்கள் வந்து மென்மையான ஆடைகள்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பல நாடுகளுக்கு, எகிப்து உட்பட பல நாடுகளுக்கு வந்து தமிழர்களுடைய ஆடையை வந்து ஏற்றுமதி செஞ்சுருக்கிறாங்க. சீனாவுக்கும் தமிழருக்கும் இந்த பட்டு சம்பந்தமான ஒரு அற்புதமான ஒரு தொழில் இருந்திருக்கு. அதன் காரணமாக தான் சீனாவுக்கும் மகாபலிபுரத்துக்கும் நேரடியாக கப்பல் வழி போக்குவரத்து இருந்திருக்கு. இதை நினைவு கூறும் வகையில் தான் சீன அதிபர் வந்து நம்ம அம்ம நம்ம இவரை மோடி ஐயா அவர்களை சந்தித்த இடம் வந்து மகாபலிபுரம்ன்றதுலாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். அவர் காஞ்சிபுரம் பட்டுலாம் கூட்டின்னு போயிட்டு காமிச்ச செய்தி நம்ம எல்லாரும் செய்திகளில் பார்த்துருக்குறோம். அப்போ இவ்வளோ பெரிய ஒரு ஆடை சம்பந்தமான ஒரு நான் மாணவர்கள்கிட்ட கேட்டேன், ஆடையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா பல கருத்துக்கள் அவங்க சொன்னாங்க. அதில் தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு மாணவர்கள் நல்ல புரிதலில் இருக்கிறாங்கன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ கடைசியாக சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு சிலர் வந்து பஸ்ஸில் ஒரு ஒரு பெண்மணியை சமூக சைக்கோக்கள்னு சொல்லாமா, அவங்களாம் சேர்ந்து அந்த பெண்மணியை கொன்ன செய்தி, தவறான விஷயம் பண்ணி அந்த பெண்மணியை கொன்னுட்டாங்க. அதுக்கு இன்னும் ஒரு சில பைத்தியக்காரங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பைத்தியக்காரங்கன்னா சொல்ல தோணுது, முதல் முறையாக நம்ம சேனலில் கொஞ்சம் இந்த மாதிரியான ஒரு சொல்லை பயன்படுத்துகிறேன். அது காரணம் வந்து சமுதாய அக்கறையில் அந்த வார்த்தை வந்துடுச்சு. அதுக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கணும். ஏன்னா இந்த சைக்கோங்களை நம்ம என்ன செய் சொல்கிறது, ஆடையால் தான் இந்த பொண்ணு இந்த ட்ரெஸ்ஸு போடுவ தான் இந்த தப்பு இவங்க பண்ணியிருப்பாங்க, நீ சரியான ஆடை போட்டிருந்தனா இது நடந்திருக்குமா அப்படின்றது எவ்வளோ ஒரு வக்கர ஒரு வன்மம் ஒரு பதிவு இல்லை அது. பழங்குடியினர் வாழ்க்கையில் ஆடை கிடையாது. யோசிச்சு பாருங்களேன், அவங்க வாழ்க்கையில் ஆடை கிடையாது, இந்த மாதிரி அநியாயமும் கிடையாது. இங்கே தான் வந்து பல தப்புகளுக்கு காரணம். ஒரு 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 சைக்கோ வந்து ஒரு ஏழு மாத குழந்தைய ஏதோ ஒரு தவறு பண்ணி அந்த கல் கல்கத்தாவில் இந்த மாதிரி சைக்கோங்களை நம்ம என்ன சொல்கிறது, அந்த சைக்கோக்கு வந்து மரண தண்டனை கொடுத்துருக்குறாங்க கல்கத்தாவில். அப்போ ஆடை என்பது ஏதோ வந்து மீண்டும் வந்து ஏதோ ஒரு பெண் சார்ந்த ஒரு ஒரு தேவைன்ற மாதிரியான ஒரு புரிதல் போகுது. ஆனால் இன்னைக்கு தலைப்பு வந்து நெசவு தொழில்.
ஆடை என்பது ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவானது. அந்த ஆடையில் குறிப்பாக இவங்க தமிழர்கள் வந்து இப்போ ஒரு கல்யாணம், அந்த கல்யாண வீட்டில் வந்து துணி எடுக்கணும்னு போகிறது வந்து ஒரு பெரிய விசேஷமாக, அது ஏழையிலேருந்து பணக்காரர்லேருந்து எல்லாருக்கும் ஒரே விதமான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு களம் வந்து து வீட்டில் அந்த கல்யாண வீட்டில் துணி எடுக்கிறது. குறிப்பாக அந்த புடவை எடுக்கிற இடத்துல உங்களுக்கு தெரியும், அது ஒரு பெரிய அரசியல். பொண்ணு வீட்டில் மாப்பிள்ளை வீட்டில் கேட்பாங்க, இது இந்த புடவை தான் எடுத்தாங்களா அவ்வளோ நேரம் தேடிலாம் கேட்பாங்க. புடவை எங்கே எடுத்துன்னு வந்தாங்க? காஞ்சி பட்டு. ஆ பரவாயில்ல. அப்போ தமிழர்கள் இந்த பட்டு உற்பத்தியில் காஞ்சிபுரம் ரொம்ப முக்கியமான இடம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஃப்ரீ ஜட்ஜ்மெண்ட், இந்த ஒரு எளிமையான ஆடை உ உடுத்துறவங்கள ஒரு மாதிரி பார்க்குறதும், உயர் உயர்தரமான ஆடைகளை உடுத்துறவங்களுக்கான அந்த மரியாதை கொடுக்குறதும் இந்த சமுதாயத்தில் பார்க்கப்படுது. இதெல்லாம் அறவே ஒழிக்கப்பட வேண்டும். உழவர்கள் வந்து ஒரு ஃபார்மல்ஸ் லுக்கில் ஒரு ஃபார்மல்ஸ் ட்ரெஸ் போட்டுட்டு ஷூலாம் போட்டுட்டா போயிட்டு அந்த வயல்வெளியில் வேலை செய்ய முடியும். அவர்கள் அந்த தொழிலுக்கான ஆடை என்பது வேறு. டெர்பி ஜீன்ஸ்னு அந்த ஒரு ஓனர் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. ஜீன்ஸ் அணிகிறவங்கள ஒரு மாதிரி தப்பான கண்ணோட்டத்தில் இவங்க அவங்க பார்க்குறது வந்து நம்மளுடைய முழுமையான புரிதல் இல்லை என்பதை இந்த டெர்பி ஜீன்ஸ் ஓனர் வந்து ஒரு செய்தியை சொன்னார். நீங்கள் ஒன்று அது வலையொலியில் இருக்கும், நீங்கள் தேடி பாருங்கள். அப்போ ஆடையை வச்சு ஒரு லுங்கி போட்டுன்னு இருக்கிற ஒரு அண்ணன்கள் அவங்கள இவங்க அவ்வளோதான் நம்ம ஒரு ஃப்ரீ ஜட்ஜ்மெண்ட்லாம் பண்ணக்கூடாது. ரோட்டில் மயங்கி மயங்கி விழுறவங்கள தாங்கி பிடிக்கிற முதல் ஆள் நீங்கள் நம்ம நினைக்கிற அந்த லுங்கி போட்டுங்கிற அந்த அண்ணன் தான் போய் டக்குன்னு தூக்குவார். இது உண்மை யதார்த்தம், நான் பார்த்தது, இந்த கற்பனையில் சொல்ல. அப்போது ஆடையை வச்சு நம்ம ஒரு ஆளை ஃப்ரீ ஜட்ஜ்மெண்ட்லாம் கொடுக்கக்கூடாது. ஆடை என்பது அவங்க கம்ஃபர்ட்டுக்கு போடுறது. அந்த ஆடை தயாரிப்பில் தமிழர்கள் கை தேர்ந்தவர்கள். கைத்தறி விசைத்தறியாக மாறியது. இப்போ விசைத்தறிக்கும் அடுத்தடுத்த அப்டேட் போயிட்டே இருக்கு. நம்ம எஃப்எம் கேட்டோம், வெறும் எஃப்எம் இப்போ கேட்டுட்ருக்கோம். எஃப்எம் இப்போ யாரும் கேட்கறதில்ல. அதனால் எஃப்எம்மை ஒழிச்சிடலாமான்னு கேட்டால் இல்லை, அதை வந்து காட்சிப்படுத்தி வைக்கலாம், இல்லை அதில் அப்டேட் காட்டலாம். இப்போ நெசவு தொழில் வந்து கைத்தறி இருந்துச்சு. இப்போ கைத்தறியில் வந்து ஒரு ரெண்டு துணி நெய்யப்படுதுன்னா அதே நேரத்தில் விசைத்தறியில் ஒரு நாலு அஞ்சா அந்த வேகம் எடுக்குது. அப்போ அதில் அந்த அப்டேட்டில் வந்து அப்டேட்டை வந்து எல்லா மனிதர்களும் ஏற்றுக்கணும். அதே நேரத்தில் மரபையும் நம்ம விட்டுறக்கூடாது. அப்போது மரபு சார்ந்த தொழில் கலைஞர்களை நாம் மதிக்க வேண்டும், அவர்களை முன்னிலைப்படுத்த வேண்டும், அவர்களுக்கான களங்களை நாம் புதிய புதியதாக உருவாக்கி தர வேண்டும். ஒரு வகுப்பறையில் நெசவு தொழில் பற்றி ஒரு வாத்தியார் சொல்கிறதுக்கும் ஒரு நெசவு கலைஞர் வந்து அதை செஞ்சு காட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு பானை தொழில் பற்றி நான் பாடம் எடுக்கிறதுக்கும் பானை வனைகிறவங்க அதை அதை செஞ்சு காட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ மெக்கானிக்கல் லேப் இருக்குது, இது ஃப்ளைட் சம்மந்தமான படிப்புக்கு அது ஒரு லேப் இருக்குது. இப்போ பானை தொழில் பற்றி ஒரு கிளாஸ் இருக்குன்னா அதுக்கு ஒரு லேபு, பானை பானைக்குன்னு அது ஒரு லேப் வச்சாங்கன்னா பானை செய்கிற இடத்த போய் காமிச்சிட்டு வரலாம். நெசவு அதுக்கு ஒரு விசைத்தறி வச்சா அது இது இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ தமிழனுடைய அந்த முதன்மை முக்கியத்துவம் தெரிய வர ஆரம்பிச்சிடும். தமிழ் மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு குறுகிய மனப்பான்மை பெருசாக பார்க்கப்படும். இப்போ கப்பல் கட்டும் கலை அப்படின்னு சொன்னால் இப்போ அடிப்படை இப்படிலாம் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம ஒரு ஒரு வாத்தியாராக அதை விளக்கி சொல்லலாம். இப்போ ஒரு ஒரு கப்பல் க ஒரு இடத்துக்கு கூட்டின்னு போயிட்டு ஒரு கப்பல் கட்டுற இடம் எங்கே இருக்குன்னு நம்ம யாருக்கும் தெரியாது, எந்த மரத்தில் செய்கிறாங்கன்னு தெரியாது. ஸோ இதெல்லாம் மாணவர்களுக்கு உயிரோட்டமாக கொண்டு போய் சேர்க்க சேர்க்க தமிழ் சம்பந்தமான விஷயங்களை தமிழ் தமிழர்களை தொடர் தமிழர்கள் அந்த முன்னோர்கள் அவருடைய கலை திறன் நுட்பம் இதெல்லாம் ரொம்ப விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பார்க்கும் பொழுது அந்த மாணவர்கள் நேரடியாக அதை எடுத்துக்கொள்வார். அப்போ இதெல்லாம் எதிர்வரும் காலங்களில் அரசாங்கம் ஒரு வேளை புதிய கல்விக் கொள்கையில் என்னெல்லாம் பண்ணலான்னா, சரி ஒரு பானை சம்மந்தமான ஒரு பாடம் இருக்குது, பானை க வணையக்கூடிய அந்த குயவர்கள் ஏதோ ஒரு கல்லூரிகளில் ஒரு அங்கீகாரம் கொடுத்து மாதத்தில் ஒரு ரெண்டு நாள் அது ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு காட்சிப்படுத்தி அவங்கள அந்த இடத்துல வச்சு மாணவர்களை வந்து பார்த்துட்டு போங்க, இவ்வளோ நாள் படிக்கிறீங்களே நெசவு தொழில் இதுதான், நேராக பாருங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பாடம் உயிரோட்டமாக இருக்கும், உயிர்ப்பாக இருக்கும். இப்போ பசங்களுக்கு நெசவுன்னா என்னன்னு தெரியல, நெய்யப்படுவது நெசவுன்றது தெரியல. அது அவங்க தப்பும் இல்லை. எதிர்வரும் காலங்களில் இதெல்லாம் நாம் இணைத்து கொள்ளலாம். அப்போ நெசவு தொழில் என்பது ஆடை தயாரிப்பு. இந்த ஆடை தயாரிப்பில் அந்த ஆடையின் வண்ணத்திற்கு ஏற்ப அந்த நூல்கள் கோர்க்கப்பட்டு ஒரு முழு ஆடையாக கிடைக்கிறது. கைத்தறி இருந்தது, கைத்தறிக்கு அடுத்த நிலையாக விசைத்தறி வந்தது. விசைத்தறியிலிருந்து இப்போ அடுத்த கட்ட நகர்வை நோக்கி இந்த ஆடையை விட ஆடை தயாரிக்க பயன்படக்கூடிய அந்த கருவிகளை தயாரிக்கும் நிறுவனங்கள் அதிகமாகிட்டு வரு வருது. இது எல்லாத்தையும் கவனிக்க முடியுது. நண்பர்களே, நம் தமிழர்கள் என்ன மாதிரியான ஆடைகள்லாம் தயாரிச்சிருக்கிறாங்கன்னா, பாம்பு தோல் போன்ற மென்மையான, பால் காய்ச்சப்படும் பொழுது அந்த நுரையின் மேல் எழக்கூடிய அந்த ஆவி போன்ற அந்த அந்த நிறம் மென்மை போல. இப்போ ஒரு சட்டை முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பழைய நடிகர்கள் அப்படியே உள்ள கட்பனின்னு தெரிகிற மாதிரி ஒரு அது ஒரு ஜமீன்தார்லாம் அப்படியே ஒரு சட்டையெல்லாம் போட்டுன்னு வருவாங்க. அந்த மாதிரியான மென்மையான ஆடைகள் தயாரிப்புலாம் இங்கே அதிகமாக இருந்திருக்கு. எகிப்தியர்கள் நம்மக்கிட்ட இருந்து ஆடையெல்லாம் வாங்கியிருக்கிறாங்கன்ற செய்தியெல்லாம் கவனிக்க முடியுது. தொல்காப்பியத்தில் ஆடை சம்பந்தமான பதிவுகள் கிடைக்குது. தமிழ் இலக்கியங்களில் பல்வேறு இடங்களில் ஆடை தொடர்பான அந்த செய்திகள், குயவர்கள் தொடர்பான செய்திகள், நம்ம மரபுசார் கலைஞர்கள் அந்த தொழில் சொல்ல முடியல, அதை மரபுசார் கலை, இதெல்லாம் நம்ம இலக்கியங்களில் கவனிக்க முடியுது. நண்பர்களே, எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் இந்த தமிழ் நிலத்தில் அந்த தொழிலுக்கு முன் முன்னோடி முன்னோர் முன்னோர்கள் செய்த அத்தனை பதிவுகளும் நம் இலக்கியங்களில் காட்சியாக கிடைக்கிறது. நீங்கள் நம்ம முன்னோர்களுடைய அறிவை, அந்த நுட்பத்தை தெரிந்து கொள்ளும் பொழுது நம் மண்ணின் கலை மீது நமக்கு ஒரு ஆழமான நம்பிக்கை கிடைக்கும். அந்த நம்பிக்கையே போதுமானது இந்த தமிழை வளர்க்க என்பதை இன்றைய பதிவில் நாம் தெரிவித்துக்கொண்டு கவனித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.